Hi friends,
hi friends friends இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஃபஸ்ட்டு போன வீடியோவில் சொல்லியிருப்போம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஜுவல்ஸ் கலெக்ஷன் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன நகை செட்டுன்னு வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்றா காமிச்சிடலாமா?
ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம்.
ஆ வாங்க, என்னென்ன நகைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷனுக்கு மஞ்சள் இருக்கும் போடுறது வந்து நான் காமிக்கிறேன். எல்லா நகையும் ஃபஸ்ட்டு காமிச்சிடலாம்.
ம்
வந்துட்டு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷனுக்கு மஞ்சள் இருக்கும் போடுற செட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பாருங்கள், ஜோக்கரு. இதுலேயே வந்துட்டு ரெண்டு ஜோக்கர், ரெண்டு செட்டு நகை இதுலேயே இருக்கும். ஜோக்கர் ரெண்டு ஜோக்கர் இருக்கும். இது ஒட்டியானம், இது வந்துட்டு நெக்லிஷ், ரெண்டு நெக்லிஷ் வரும். எல்லாமே செட்டாகவே இருக்கும். இது கம்மல், நெத்திச்சுட்டி எல்லாமே இருக்கும். இது வந்து கைவங்கி எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த செட்டு காமிக்கலாமா?
ம்
அடுத்த செட்டும் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்துட்டு தண்ணி ஊற்றுற ஃபங்க்ஷன் மஞ்சள் இருக்கும் போல, இல்லை பிரைடல் செட்டு மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து மணி வச்ச செட்டு தான். இதில் எல்லாமே செட்டாக எல்லாமே வந்துடும். கை வங்கி, ஜோக்கரு, ஆரம், ரெண்டு ஆரம் வரும். இதில் இதில் ரெண்டு ஆரம் கொடுத்துருக்காங்க. தலையில் வைக்கிற வில்ல இருக்குது, கம்மல், இது வந்து கம்மல், நெத்தி சுட்டி, கைவங்கி எல்லாமே இதுலேயும் செட்டாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்துட்டிங்கன்னா முகூர்த்த செட்டு இது. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே போட்டால் ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக இருக்கும். இது போட்டாவே ஒரு கல்யாண கலை வந்துடும்.
நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஜுவல்ஸு தான்.
ஆமாம், அதே தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கம்மல் ரொம்ப அல்டிமேட், செம்மையாக இருக்குது. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இதில் வந்து ஆரம், இதுவும் நெக்லிஷு எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது தலையில் வைக்கிற வில்லை எல்லாமே இதுலேயும் செட்டாக இருக்கும். எல்லாமே ஃபுல் செட்டு எல்லாமே இது. இப்போ வந்துட்டு முகூர்த்த செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது இன்னும் ஓப்பனே பண்ணல. இங்கே பாருங்கள், இது பெருசாக ஆரம், பெரிய ஆரம். இது நல்லா சூப்பராக இருக்கும். மணி வச்சு சூப்பராக இருக்கும். இது வந்து ஜோக்கர் தான். இது வந்து தலையில் கட்டுற நெத்தி சுட்டி நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து வளையல், வளையல் கூட இதில் செட்டாக வந்துருக்கு. இது ஒட்டியானம், இது வந்து தலையில் வைக்கிற வில்லை, இது வந்து கம்மல், இது வந்துட்டு மூக்குத்தி. எவ்வளோ பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூக்குத்தி கூட கொடுத்துருக்காங்க.
சூப்பராக இருக்குல்ல?
மாமிக்கெல்லாம் போட்டால் ரொம்ப, மாமிக்கெல்லாம் மேக்கப் பண்ணுறோம்ல, அவங்களுக்கெல்லாம் அந்த மூக்குத்தி போட்டு பண்ணால் ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும்.
ம்
கோல்டு செட்டு தான். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்துட்டு மாங்காய் டிசைன் தான், செம்மையாக இருக்கும்.
சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்குல்ல?
இது நல்லாவே எனக்கு வரும் மேக்கப். எல்லாமே கேட்டால் அந்த செட்டு வேணும், அந்த செட்டு வேணும்னு கேட்பாங்க. ஜிமிக்கி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இது வேறு லெவலில் இருக்கும். இதுலேயும் மூணு வரும். நெக்லிஷு ரெண்டு வந்து ரெண்டு ஆரம். இங்கே பாருங்க, இது வந்து வில்ல, இது வந்துட்டு கையில் கட்டுறது கை வங்கி, இது ஒட்டியானம்.
இதுவும் வந்துட்டு கோல்டு செட் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காசு மாலை டிசைன் செம்மையாக இருக்கும்.
இது சூப்பராக இருக்கும்.
இது எல்லாருக்குமே போடலாம், எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணி போடலாம் இது. ஏன்னா இதில் எல்லா கலருமே பிங்க்கு, ரெட்டு, க்ரீனு எல்லாமே இருக்கும். சூப்பராக இருக்கும் இது. இதுலேயும் எல்லாமே இருக்குது. இதுலேயும் மூணு தான். இது செம்ம சூப்பராக இருக்கும் இது. இந்த பாருங்க, ஜிமிக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இதுலேயும் மூணு தான் வரும். எல்லாமே இதில் செட்டாகவே இருக்கும். கைவங்கி எல்லாமே இருக்குது. ஜிமிக்கியெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம், எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபேஸ் கவர் ஆகிற மாதிரி எடுத்தால் நகை வந்து அந்த அளவுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து நகையை மட்டும் நான் காமிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு நம்ம நகையை மட்டும் காமிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு நகையை காமிச்சிடறேன், அப்புறம் ஃபேஸ் இன்னும் இருக்கு பார்க்கலாமா?
இன்னும் கலெக்ஷன் இருக்குது. ம்
இது செம்ம சூப்பராக இருக்கும் இது. இங்கே பாருங்க, பயங்கரமான டிசைன் இது. ஃபுல் செட்டு தான். இங்கே பாருங்க, இதில் ரெண்டு வரும். இங்கே பாருங்க, இந்த நெக்லஸ், இது ஆரம். நெத்தி சுட்டி பயங்கரமாக இருக்கும் இது. இங்கே பாருங்க, ஜிமிக்கி சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜிமிக்கி மாடல் செம்ம செம்மையாக இருக்கும்.
என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ எல்லா நகையும் வாங்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஜிமிக்கி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம்
இங்க பாருங்க, இது எல்லாம் வந்து தலையில் விழிக்கிற வில்லை, இது கைவங்கி எல்லாமே இருக்கு. கைவங்கி இது வந்து ஆரம், பெரிய பெரிய ஆரம், சூப்பராக இருக்கும். இது வந்து ஒட்டியானம், சூப்பராக பார்க்கும்போதே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு,
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும். இங்க பாருங்க, இதுவும் வந்து இன்னும் ஓப்பனே பண்ணலை. இது ரிசப்ஷனுக்கும் போடலாம், மஞ்சள் இருக்கும் போடலாம், எல்லாமே போடலாம். வளைகாப்புக்கு அந்த மாதிரி கூட போடலாம். இது யூஸ் பண்ணவே இல்லை நான். இங்க பாருங்க, சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
நான் யூஸ் பண்ணவே இல்லை.
எல்லா கலெக்ஷனுமே செமையாக இருக்குது.
நிறைய குணாவோட மேரேஜ்க்கு வந்து நான் இந்த செட்டு தான் போட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு சூப்பராக இருந்துச்சு இந்த செட்டு. அதே மாதிரி
இந்த செட்டு நகை தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குமே. இது வந்து
இது போட்ட கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, அவளோட அஞ்சாவது மாதம் சீமந்தத்துக்கும் இந்த செட்டு தான் நான் போட்டேன். இந்த செட்டு போட்டு சிம்பிளாக மேக்கப் பண்ணி நாங்கள் ஃபோட்டோ பிடிச்சோம். ஆமாம், இது வந்துட்டு ரிசப்ஷன் செட்டு, லெகங்கா செட்டு.
இதுவும் செமையாக இருக்கும்.
லெகங்காக்கும் போடலாம், சாரீஸ்க்கும் போடலாம். இங்கே பாருங்க, பெரிய ஜோக்கரு
சூப்பராக இருக்கும்.
பாருங்க, சூப்பராக இருக்கும். எல்லாமே நல்லா செம்மையாக இருக்கும், பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும். கம்மல்,
க்ரீன் கலர் கல் வச்சு செமையாக இருக்குல்ல?
ஆ இது வந்து ஒயிட் கலருக்கு இது காமிக்கிறேன் நான். நெத்தி சுட்டி, இது கம்மல். இது வந்துட்டு லெகங்காக்கு போடுறது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது கம்மல். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லெகங்காக்கு போடுறது
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கும். இது லெகங்காக்கு போடுறது. இது ரொம்ப நல்லா அழகாக இருக்கும். இது ஒன்று தான் அப்படியே சூப்பராக இருக்கும், பார்க்கறதுக்கே நல்லா இருக்கும்.
ஆ இதுவும் வந்துட்டு லெஹங்காவுக்கு லெஹங்காவுக்கும் போடலாம், சாரீஸ்க்கும் போடலாம், ரிசப்ஷனுக்கு எல்லாமே போடலாம். நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, சோக்கர், நெத்திச்சுட்டி, ஒட்டியானம். இதுலேயும் மூணு மூணு கலெக்ஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஆரம், தாமரைப்பூ மாதிரி எவ்வளோ அழகாக இருக்கு.
சூப்பராக இருக்குது எல்லாமே.
இது மூணு வரும். இதில் கம்மல் செம்மையாக இருக்கும். தலையில் வைக்கிற கை, தலையில் வைக்கிறது வில்லை, கை கட்டுறது. இது ரிசப்ஷனுக்கு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீட்டை நல்லா இருக்கா?
ம்
இதுவும் நல்லா தான் இருக்கும். இவ்வளோ கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா? எல்லாத்தையும் காமிச்சாச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலெக்ஷன் பாருங்கள்.
இவ்வளோ கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு தான். இன்னும் நிறையா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இது ஃபுல்லாக இது ஃபுல்லாமே நகை செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜவுளி மணி இல்லை, நகை சீட்டை மட்டும் தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன்.
இது ஃபுல்லாக நகை செட்டு தான்.
இன்னும் நான்
எவ்வளோ கலெக்ஷன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ செட்டு நகை வச்சுருக்காங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ், ஜுவல்ஸ் கலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நகை செட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு செட்டு இவங்ககிட்ட இருக்குது. ஸோ எது எந்தெந்த செட்டு உங்களுக்கு பிடிச்சது, ரொம்ப ரொம்ப எது உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்திங்கன்னா அந்த லெகங்காக்கு போடுவாங்கள்ல, எனக்கு அந்த செட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் எங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு குணாவுக்கு போட்டாங்க, அந்த நகை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, எங்களோட மேரேஜுக்கு குணாவுக்கு போட்ட ஜுவல்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு எந்த நகை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
பாய்.